நம்ம உடம்புல ஒரு பாகத்துல ஒரு வியாதி இருக்குன்னா அங்க வீட்டுல அதற்குண்டான பகுதி பாதிக்கப்பட்டிருக்கும். வாஸ்து கெட்டு போச்சு ஒரு வீட்டுலன்னா பொருள் பற்று, அடுத்தது உயிர் பற்று. பணவரவை உள்ள வர கொண்டு வரக்கூடிய பகுதின்னு பார்த்தீங்கன்னா வடகிழக்கு. இப்போ இந்த வடகிழக்கு வீட்டுக்கு வெளியில என்ன தவறு பண்றாங்கன்னா பெருசா வீட்டுக்கு தலையே அந்த வடகிழக்கு தான். அப்ப அந்த வடகிழக்கை இழுத்து போர்ட்டிகோ போட்டு அந்த இடத்துல ஒரு காரை நிறுத்திட்டாங்க அப்படின்னா அங்க வடகிழக்கு பிரச்சனை வந்துடும். காம்பவுண்டுக்கும் வீட்டுக்கும் இடையில வடகிழக்குல மரங்கள் இருந்தாலும் பணவரவு தடைபடும், கடன் அதிகமாகும், சிந்திக்கும் திறன் போயிடும், சண்டைகள், போராட்டங்கள் எல்லாமே வந்துடும். ஒரு வீட்டில் முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னா சரௌண்டிங் வாஸ்து.
இறைதேடி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தியாவின் புகழ்பெற்ற முதல் பெண் வாஸ்து வல்லுனர் டாக்டர் சஷ்டி ஸ்ரீ Saravana Devi அவங்க தான் இருக்காங்க. அவங்க கிட்ட வாஸ்து பத்தி நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். முதல்ல அவங்கள welcome பண்ணிடலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா நற்பவி.
வணக்கம் மேம். ஸோ முதல் கேள்வி வந்து, வீட்டுல வந்து பணவரவு அதிகரிக்க வாஸ்துல என்ன மாதிரியான முக்கியமான விஷயங்கள்லாம் கடைபிடிக்கணும்?
நிச்சயமாங்கம்மா. இதுல பிரதானமா ஒரு வீட்டுக்கு வரவு, அது ஒரு பணமாகட்டும், ஒரு புதிய வேலை வாய்ப்பாகட்டும், அல்லது ஒரு திருமணமாகட்டும், எல்லாமே இந்த வரவு அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஒரு வீட்டோட வடகிழக்கு தான் வச்சிருக்கு. அப்போ வடகிழக்குன்னா என்ன, நம்ம ஜென்ரலாக பேசிக் வாஸ்துல என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா, ஒரு வீட்டோட வடகிழக்கு, ஒரு வடகிழக்குல வடக்குல ஒரு ஜன்னல், கிழக்குல ஒரு ஜன்னல் வச்சா போதும், நல்லா இருக்கும் அப்படிங்கிற கான்செப்ட் சொல்லுவாங்க.
ம்.
அந்த மாதிரி வச்சும் நிறைய இடங்கள்ல பணம் வரல, வரவேண்டிய பணம் வரல, நாங்கள் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம், ஆனால் அதுக்குண்டான நல்ல ஒரு இன்கம் எங்களுக்கு இல்லை, அதே மாதிரி வேலை கிடைக்காம இருக்குது, மேரேஜ் நிறைய இடங்கள்ல தடையாயிட்டுருக்கு, அதுக்கு காரணமாக 90s kids இந்த மாதிரி சொல்லி தப்பிச்சுக்கிறாங்க.
ஓகே.
ஆனால் வந்து ஒரு வீட்டில் முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னா சரௌண்டிங் வாஸ்து.
ஆமா.
ஒரு மனிதனோட உடலுக்கும் வீட்டோட அமைப்புக்கும் ஒத்ததாக இருக்கும், ஒரே மாதிரி. நம்ம உடம்புல ஒரு பாகத்தில் ஒரு வியாதி இருக்குன்னா அங்கே வீட்டில் அதற்குண்டான பகுதி பாதிக்கப்பட்டிருக்கும். அப்போ இந்த மாதிரி விஷயங்களை உள்ளடக்கிய ஒரு ஒரு வாஸ்து அப்படிங்கிற இந்த ஒரு சப்ஜெக்டு உடலோட ஒப்பிடும்போது, நம்ம உடல் அப்படின்னு நம்ம இப்போ உட்காந்துருக்கோம் அப்படின்னா நம்மை சுற்றி உள்ள வெட்ட வெளி, நம்மை சுற்றி உள்ள பிரபஞ்சம், நம்மை சுற்றி உள்ள காலி இடம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒரு எனர்ஜியை நம்ம கொடுத்துட்ருக்கு. நம்ம புவியீர்ப்பு சக்தியின் அடிப்படையில் தான் நம்மளோட நடக்கிறோம், உட்கார்றோம், நம்மளோட பயணமே இருக்குது. வாழ்க்கை பயணமே புவியீர்ப்பு விசை சம்மந்தமானது. அது போலவே ஒரு வீடு, வீட்டில் ஒரு குடும்பம் மகிழ்ச்சியா சிறப்பா மகிழ்ச்சியா சிறப்பா நல்லா வாழணும் அப்படின்னா அந்த வீட்டுக்கு வெளியில உள்ள சரௌண்டிங், அந்த வீட்டை சுற்றி உள்ள மேடு பள்ளங்கள் எப்படி இருக்கு, அங்க உள்ள மரங்கள் என்னென்ன இருக்கு, எந்தெந்த மரங்கள் இருக்கலாம், எந்தெந்த மரங்கள் இருக்கக்கூடாது, ஒரு வீட்டுக்குள்ள எந்த திசையில செடிகள் வளர்த்தலாம், எந்த திசையில செடிகள் வளர்த்தக்கூடாது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை கவனித்து சரௌண்டிங் வாஸ்துல, சுற்றுப்புற வாஸ்துல நம்ம கொடுக்கக்கூடிய கரெக்ஷனை பெரிய வெற்றியை கொடுக்குது ஒவ்வொரு இடத்துலையும். ஏன்னா இப்ப குறிப்பா இந்த வாரத்துல நான் பார்த்த ஒரு வீட்டுல பாத்தீங்கன்னா, வாஸ்து அவர் வந்து பல பேருக்கு வீடு கட்டி கொடுக்கக்கூடிய ஒரு கான்ட்ராக்டர். அது வந்து நிறைய வீடுகள் அந்த ஊர்ல கட்டி கொடுத்துருக்காரு. அவர் கட்டி கொடுத்த வீட்லயும் நிறைய வாஸ்து குறைகள் இருந்தாலும் உயிரிழப்புங்கிற அளவுக்கு நிறைய போகல. ஆனா இவரோட வீட்டுல அந்த மாதிரி நல்ல, அதாவது வடகிழக்குன்னா அந்த தேனி மாவட்டம் அந்த ஊர்ல வந்து எப்படின்னா, வடகிழக்குன்னா ஒன்னா வந்து கிழக்கு பகுதி, வடகிழக்குல பூஜை ரூம் வச்சிருப்பாங்க, அல்லது தென்மேற்குல பூஜை ரூம் வச்சிருப்பாங்க. ஈசான்ய அதாவது அக்னி மூலையில அவங்க வந்து அடுப்பு, மாஸ்டர் பெட்ரூம்னா சவுத் வெஸ்ட் தென்மேற்கு அப்படின்னு எல்லாமே ஓரளவுக்கு பண்ணியிருக்காரு. ஆனால் அந்த வீட்டை சுற்றி உள்ள மேடு பள்ளங்களை கவனிக்காம விட்டுருக்காரு. ரெண்டாவது விஷயம், காம்பவுண்டு போடாம விட்டுருக்காரு. வீட்டோட வடகிழக்குல, அதாவது நம்ம வந்து நார்மலா வந்து வடகிழக்குன்னு சொல்றது கிடையாது, காம்பஸ் வச்சு ஒரு வீட்டோட வடக்கு திசை எத்தனை டிகிரி ரைட்டு திரும்பி இருக்கா லெஃப்ட் திரும்பி இருக்காங்கிறத பொறுத்து நம்ம அந்த இடத்துல ப்ரெடிக்ஷன் எடுக்கும் பொழுது கரெக்டாக வடகிழக்கு கிழக்கு, வடகிழக்கு வடக்கு அப்படிங்கிற அந்த சென்டர் பாயிண்ட்ல ஒரு மாமரம் அப்படியே இப்போ பூ வச்சிட்டு இருக்கு, பூத்து குலுங்குது. அப்படி கண்டிப்பாக ஒரு 500 காய் காய்க்கும் அந்த மரம். ஏன்னா தவறான இடத்துல உள்ள மரம் அதிக காய்களை கொடுக்கும். விவசாய பூமியில தவறான இடத்துல இருக்கக்கூடிய கிணறு அதிகமான அந்த தண்ணி அந்த இடத்துல எப்பவுமே நிரம்பி இருக்கும். எல்லாமே தப்பான இடத்துல இருக்கக்கூடிய விஷயங்கள் அதிகமான பலனை கொடுத்து இந்த குடும்பத்தை கெடுக்குது. இதை நான் கண்கூடா பார்க்குறேன். இது முன்னோர்கள் சொன்ன விஷயம். ஆனால் வந்து ஒவ்வொரு இடங்களுக்கும் நம்ம சைட் விசிட் போகும்போது இது வந்து நான் நேரடியாக பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அப்போ இந்த ஒரு மாமரம் என்ன வேலை பார்த்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த குடும்பத்தில் 2 பசங்க. முதல் பையன் வடமேற்கு அங்கே பாதிப்பு, ஜாதகம் தவறாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு ஒரு லவ் மேரேஜ் பண்ணியாச்சு. அவனுக்கு ஒரு குழந்தை கிடச்சிச்சு. ரெண்டாவது பையனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணுறாங்க. அந்த பொண்ணு கன்சீவ் ஆகி அம்மா வீட்டுக்கு போகிறா. டெலிவரி ஆகுது. டெலிவரிக்கு பிறகு அவளுக்கு வந்து இந்த டெலிவரியில் டாக்டர்ஸ் பண்ண சில மிஸ்டேக்னால அந்த பொண்ணு இறந்துடுறா, ஒரு குழந்தைய விட்டுட்டு. அந்த குழந்தை இந்த வீட்டில் வளருது, ஆண் குழந்தை.
அவனுக்கு செகண்ட் மேரேஜ் பண்ணியாச்சு. அவனோட லைஃப் இப்படி போயிட்டுருக்கு. இப்போ அந்த ஃபர்ஸ்ட் பையன் இங்கே இந்த பாதிப்பு இருக்கிறதும் தென்கிழக்குல, நான் அடிக்கடி சொல்லுவேன், தென்கிழக்குல பாத்திரம், தென்கிழக்குல தான் கிச்சன் இருக்கு எல்லா வீடுகள்லையுமே. அந்த பாத்திரம் கழுவுற அந்த தண்ணி வந்து கரெக்டாக தென்கிழக்குலேயே விட்டு வாழை மரம் வச்சுருப்பாங்க. ஏன்னா அந்த தண்ணி வேஸ்ட்டாக போகக்கூடாதுன்ட்டு. அது பேரே அக்னி. பஞ்சபூத தத்துவத்தில் வாஸ்துவை எடுத்தோம் அப்படின்னா அக்னி மூலை அப்படிங்கிறது வெப்பத்தை கொடுக்கக்கூடிய அந்த சர்க்கியூட் ஓடக்கூடிய அந்த சூடா சர்க்கியூட் வந்து சூடாகிற ஒரு இடம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ அந்த இடத்துல போய் இந்த தண்ணி எந்த நேரமும் தண்ணி நிற்கிற மாதிரி ஒரு அமைப்புலையும், ஒரு வாழை மரங்கிறதும் நிறைய நீரை தண்ணியை வந்து உறிஞ்சி நிறைய வச்சிருக்கக்கூடிய ஒரு பிளான்ட் அது. அப்போ அந்த இடத்துல அந்த மரம் இருந்ததுனால பார்த்தீங்கன்னா அவனுக்கு வந்து லிவர் கேன்சர். அந்த அந்த அதாவது இது வரைக்கும் வந்து தலை வரைக்கும் வந்து வடகிழக்கு, நம்மளோட கண், காது, மூக்கு, நம்மளோட மூளை, நம்மளோட சிந்திக்கும் திறன் எல்லாத்தையும் வடகிழக்கு வச்சிருக்கு. இந்த இடத்துல இருந்து நமக்கு வந்து அடிவயிறு வரைக்கும் இந்த தென்கிழக்கு வச்சிருக்கு. வயிறு, குறிப்பா வயிறு பகுதி தென்கிழக்குல வந்து லங்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு தெற்குங்கிற 22 டிகிரிலையும், மற்ற இந்த கல்லீரல் வந்து இந்த தென்கிழக்கு கிழக்குங்கிற அந்த இடத்துல இருக்கிறதுனால இந்த பாதிப்பை அந்த வீட்டுக்கு கொடுத்துருக்கு. இப்போ கரெக்ஷன் வீடெல்லாம் போய் இந்த வாரம் பார்த்தங்கம்மா. பார்த்தம்போது அவர் சொன்னது, நான் நல்லா வாஸ்துபடி நல்லா வீடு கட்டுவேன், நான் நிறைய பேருக்கு நான் வீடு கட்டி கொடுத்துருக்கேன், இதெல்லாம் சொன்னார். பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம். இருந்தாலும் இங்கே வந்து உங்களோட குடும்பத்தில் 2 பசங்க இருப்பாங்க. ஏன்னா அந்த வீட்டோட அமைப்பு வச்சு அந்த வீட்டில் எத்தனை குழந்தைங்கன்னு சொல்லலாம். அது ஆணா பெண்ணா, அங்கே என்ன பாதிப்பு இருக்குது, பணம் வந்துட்டுருக்கா, வருமானம் வந்துட்டுருக்கா, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்மளால சொல்ல முடியும். அப்போ அந்த இடத்துல வந்து இந்த விஷயத்தை வந்து இங்கே வந்து உயிரிழப்புகள் நடந்திருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இந்த மாதிரி நெகட்டிவாக நம்ம சொல்லும்போது அவங்க மனசு சங்கடப்படாமல் அவங்கள அந்த பிரச்சனையிலேருந்து நம்ம வெளியே கொண்டு வர மாதிரி ரொம்ப ஸ்மூத்தாக அவங்கக்கிட்ட ஆறுதலாக பேசும் பொழுது ஒட்டுமொத்த குடும்பமே அப்படி ஒரு அழுகு. அந்த பொண்ணு கணவனை இழந்திருக்கா பாருங்க, அந்த பொண்ணும் முன்னாடி வந்து நிற்கிறா. அவள் பார்க்க ரொம்ப சின்ன பொண்ணு, பார்க்கவே அவ்வளோ வருத்தமாக இருந்துச்சு. இந்த நிலைக்கு இந்த பெண் ஆனதுக்கு காரணம் இந்த வடகிழக்கு பாதிப்பு தான். இந்த 45 டிகிரி பாதிச்சதுனால அங்கே உள்ள ஃப்ளோரும் அந்த இடத்துல மேடா இருக்கு. வடகிழக்கு மற்ற திசையை விட பள்ளமா இருக்கணும். அது மற்ற திசையை விட மண்ணு கொட்டி மேடா வச்சிருக்காங்க. அது பக்கத்துலேயே ஒரு மாமரம், ஒரு எலுமிச்சை மரம் இருக்கு. இந்த விஷயங்கள் வந்து இந்த விஷயம்தான் இந்த உயிரிழப்பை கொடுத்துருக்கு அப்படிங்கிறதும், ரெண்டாவது அவங்களோட இப்போ பயம் என்னன்னா இனி இருக்கிறவங்களுக்கு யாருக்கும் எந்த பாதிப்பும் வரக்கூடாது. ஏன்னா அடுத்தடுத்து ஒரு 4 மாதத்துக்குள்ள ஒரு வீட்டில் 2 இறப்புன்னா எவ்வளோ பயம் இருக்கும் இல்லைங்களா? அப்போ இந்த இடத்துல வந்து ஒரு ப்ரிடிக்ஷன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது ஏன் நடந்தது, எதனால நடந்தது, இதை கரெக்ட் பண்ணா என்ன நடக்கும், எதிர்காலம் அவங்களுக்கு எப்படி இருக்கும், அவங்களோட வாழ்க்கையில என்ன சிறப்புகளை கொடுக்கும் அப்படிங்கிறத தெளிவாக நான் சொல்லிட்டு வந்திருக்கேன். இதுல என்னன்னா, ஒரு வாஸ்து கெட்டு போச்சு ஒரு வீட்டுலன்னா பொருள் பற்று, அடுத்தது உயிர் பற்று. பொருள் பற்றுனா என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வர வேண்டிய பணம் நிறைய வராமல் இருக்கிறது, நம்மளோட சொத்துக்கள் வந்து நம்ம கையை விட்டு போயிடுறது, நம்ம யாருக்கிட்டையாவது பணம் கொடுத்து ஏமாந்துறது, இல்லைன்னா ட்ரேடிங்கு அது இதுன்னு பண்ணிட்டு கையில் உள்ள ஒட்டு மொத்த பைசாவையும் வேஸ்ட் பண்ணிடுறது, அல்லது வேலையே கிடைக்காம இருக்குது, இந்த மாதிரி அதிக கடன் வந்துடுறது, பேங்க் லோன் வாங்கிக்கிட்டு வீட்டையே விற்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துடுறது. இதெல்லாம் வந்து பொருள் பற்றுல ஒரு வாஸ்து கெட்டு போச்சுன்னா பொருள் பற்றுல கை வைக்கும். ஒரு சில இடங்கள்ல ஆக்சிடென்ட்டு, தலையில் ஆக்சிடென்ட் ஆகி கோமாவிலே படுத்திருப்பாங்க, அல்லது பெராலிக் அட்டாக் ஆகி படுத்திருப்பாங்க, அல்லது கேன்சர்னு ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருப்பாங்க, அல்லது சோரியாசிஸ்ன்னு சொல்லிட்டு வாழ்நாள் முழுவதும் அதுக்கு மெடிசன் எடுத்துட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சொல்ல முடியும். இதெல்லாம் கூட தப்பிச்சுக்கலாம், அதான் உயிர் போகலை இல்லைங்களா?
ஆமா.
அப்போ வந்து அந்த இடத்துல வந்து இந்த இருப்பிடம், இதுவும் இருப்பிடம் தான். இந்த இருப்பிடம் நல்லா இருந்தா இந்த சோல் உள்ள இருக்கும். இந்த இருப்பிடம் கெட்டு போச்சுன்னா இந்த சோல் வெளியே போயிடுது. இதே விஷயம் தான் வீட்டுக்கு. அப்ப அந்த இருப்பிடத்தை நீங்க கரெக்ட் பண்ணுங்க. ஒன்றும் நீங்க வந்து வீடெல்லாம் நீங்க கரெக்டா இருக்கிறது இருக்கிறபடி இருக்கட்டும், பிறகு பார்த்துக்குவோம். சரௌண்டிங்கை சரி பண்ணுவோம். அதுக்கு 0 1 2 3 பிக்சரை வரைஞ்சி கொடுத்துருவேன். கையிலே வரைஞ்சி கொடுத்து இதை இதை இப்படி பண்ணுங்க. பண்ணிட்டு இந்த மாமரத்தை பூவோட இருக்குமா காயோட கதையே சொல்லக்கூடாது, ஒன்றும் பண்ணாது. 2 மாஞ்செடி வேற இடத்துல உங்களுக்கு நிலம் நிறைய இருக்கு, 2 செடியில 4 செடி கூட வச்சிருங்க. இந்த மரத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு நாங்கள் எங்களோட குடும்ப நலனுக்காக ஒன்று எடுக்கிறேன்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்கள் அந்த மரத்தை தாராளமாக எடுத்துடலாம், ஒன்றும் பண்ணாது, பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தைரியம் சொல்லிட்டு இருந்திருக்கேன். நேத்திக்கு அவங்க அந்த மரம், ஏன்னா அந்த மரம் எடுக்கும்போது அவங்களுக்கு ஒரு பயம், ரெண்டாவது வந்து அவங்க நம்ம பேக்கப்பில் இருக்கிறோம் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு தைரியம், துணிச்சல். நான் என்னோட இது என்னென்னா எல்லா இடத்துலையுமே கிளைண்ட்டுக்கு என்னோட ஆஃபீஸ் நம்பர் வந்து நான் அவங்க வீட்டுக்கு அட்டன் பண்ணுற வரைக்கும் தான். எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருந்தாலும் நான் டைரெக்டாக போவேன், எவ்வளோ மேடாக இருந்தாலும். நேத்திக்கு கூட கொல்லி ஹில்ஸு தார் ஜீப்பில் போய் பார்த்துட்டு இருந்தேன் வாஸ்து. இந்தியா முழுக்க போகிறேன், சிங்கப்பூர், மலேசியா, சிலோன் 3 நாடுகளுக்கு போகிறேன். இப்போ யூகே போகிற ஒரு பிளான் இருக்குது. இப்போ என்னன்னா, நீங்கள் மழை ரொம்ப மழை நேற்று வாங்கியிருந்தவங்க கொல்லி ஹில்ஸில் வாங்கியிருக்காங்க, கொல்லிமலையில் வாங்கியிருக்காங்க. நான் அதை காரெல்லாம் ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு மேலே போகாதாங்க, தார் ஜீப்பில் தான் போயிருந்தேன். போய் அந்த வீட்டோட வாசல் வீடு, ஆனால் அவ்வளோ பிரமாதமாக கட்டியிருக்காரு. 2 ஃப்ளோர் எப்படி அவ்வளோ மெட்டீரியலை கொண்டு போய் கட்டியிருப்பாங்கன்ட்டு அவ்வளோ ஒரு ஆச்சரியம். அங்கேயும் இதே பிரச்சனை தான். வடகிழக்குல நல்லா அழகாக வீடெல்லாம் கட்டி காம்பவுண்டு போடலை, ஆனால் அந்த வடகிழக்குல பெரிய பழைய வீடு, அவங்க முன்னாடி கட்டி இந்த வீடு வடகிழக்குலேயே லோடாக உட்காந்துருக்கு.
ஓகே.
அந்த இடத்துல டைவர்ஸ். இந்த மாதிரி ஏராளமான விஷயங்களை உள்ளடக்கியது இந்த வாஸ்து. அப்ப இந்த வாஸ்துவை சரி பண்ணும் பொழுது அதுலயும் குறிப்பா இடிக்கவே மாட்டேன். அதிகமா 99% இடிக்கிறது உடைக்கிற வேலையே கிடையாது.
இடிக்க சொல்லவே மாட்டீங்க.
சரௌண்டிங் வாஸ்து, சுற்றுப்புற வாஸ்து. உங்களுக்கு நீங்க ஆக்சிஜனை உள்வாங்கிறதுக்கு உங்களுக்கு மூக்கு இருக்கு, உங்களோட லங்ஸ் இருக்கு. அதை ஆக்சிஜனை உள்ள எடுத்து பியூரிஃபை பண்ணி உடம்புக்கு கொடுத்துட்டு தேவையில்லாத வெளியேற்றுறதுக்கு உண்டான மிஷினு லங்ஸ் உங்களுக்கு நல்லா இருக்கு. ஆனா ஆக்சிஜன் கிடைக்கலையே. ஆக்சிஜன் கொடுக்கக்கூடிய வெட்ட வெளி, உங்களோட அந்த இடம் வந்து உங்களுக்கு பாதிப்பா இருக்கும்போது உங்க வீடு வந்து மூச்சு விட முடியாத திணறிக்கிட்டு இருக்கு. அப்ப அந்த இடத்த சரி பண்ணுனீங்க அப்படின்னா நல்ல ஒரு காற்றோட்டமும், நல்ல ஒரு புவியீர்ப்பு சக்தியும், நல்ல ஒரு எனர்ஜியும், பிரபஞ்சம் கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதத்தையும் வாங்கக்கூடிய ஒரு நல்ல வீடா சரௌண்டிங்கை சரி பண்ணி எல்லா இடங்களிலும் ரிசல்ட் எடுத்துட்டு இருக்குமா. மிராக்கிளா இருக்கு. ஒவ்வொரு இடங்களுக்கும் வாஸ்து பார்க்கணும், ஒவ்வொரு ஸ்டோரி டெய்லி அப்டேட் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ வந்து ரிசர்ச் மோடில் தான் நான் போயிட்டு இருக்கேன். ஏன்னா ஒவ்வொரு வீடும் எப்படி இருக்கு, அது இருக்கும்போது என்ன பாதிப்புகளை கொடுத்துருக்கு, அப்ப அந்த பாதிப்புல இருந்து அவங்களை எப்படி வெளியில கொண்டு வர்றது, இன்னொருத்தர் புதுசா பிளான் போடுறாங்க அப்படின்னா இந்த மாதிரி பண்ணாம அவங்களை எப்படி கரெக்டா பிளான் கொடுக்கலாம், இந்த மாதிரி இப்போ நிறைய இடங்களுக்கு பிளானும் கொடுக்குறேங்க. இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ரொம்ப சூப்பராக ஆப்டா உட்காரும். அங்க உள்ள பிரச்சனைக்கு எம்ஆர்ஐ ஸ்கேன் பண்ண மாதிரி அங்க உள்ள பிரச்சனைக்கும் அந்த வீட்டோட அமைப்புக்கும் கிளாரிட்டியா இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க அப்படிலாம் சொல்ல மாட்டேன். பாருங்க, உங்க வீடு இந்த மாதிரி பாதிச்சிருக்கு, இந்த இடம் மேடா இருக்க வேண்டிய இடம் பள்ளமா இருக்கு, சவுத் வெஸ்ட் பள்ளமா இருக்கு, அதனால இந்த மாதிரி உங்க வீட்டுல ஒருத்தருக்கு கிட்னி பிரச்சனை, குடும்ப உறவுகளுக்குள்ள பிரச்சனை, கல்யாணம் ஆகாம இருக்கு, வருது பணம் நிறைய, வடகிழக்கு நல்லா இருந்து பணம் நிறைய வருது, ஆனா வந்த பணம் தங்காம விரயமாக மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் ஆகும், ஏமாந்துடுறீங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சவுத் வெஸ்ட். அப்ப எந்த இடம் மேடா இருக்கணும், எந்த இடம் பள்ளமா இருக்கணுங்கிறத பர்ஃபெக்டா டைரக்ட் விசிட், எவ்வளோ டிஸ்டன்ஸாக இருந்தாலும் எத்தனை மணி நேரம் அவங்க வேணாலும் இவ்வளோ, அதே மாதிரி நம்மளோட கன்சல்டேஷனுக்கு இவ்வளோ டைம்லாம் கொடுக்க மாட்டோம். சூப்பராக தெளிவு பண்ணணும். எந்த விஷயத்தையும் ஏன், எதற்கு, எப்படி அப்படிங்கிற கேள்வியை வாழ்க்கையில எல்லாருமே எல்லா விஷயத்துக்கும் முன் வைக்கணும்.
எவ்வளோ நேரமா இருந்தாலும்.
யார் சொல்றதையும் அப்படியே நம்பக்கூடாது. வாஸ்துக்குன்னு இல்லை, எல்லா விஷயத்தையுமே. நான் ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்றேன்னா எனக்கு திருப்பி கேட்கணும், எதுக்காக சொல்றீங்க, இது செஞ்சா என்ன நடக்கும், எப்ப நடக்கும், எல்லா கேள்விக்கும் நான் பதில் சொல்ல தயாரா இருக்கணும். அந்த மாதிரி எல்லா விஷயத்துலையுமே தெளிவான கண்ணோட்டத்தோட இருக்கணும். எதற்கு இந்த பணவரவை உள்ள வர கொண்டு வரக்கூடிய பகுதின்னு பார்த்தீங்கன்னா வடகிழக்கு. இப்போ இந்த வடகிழக்கு வீட்டுக்கு வெளியில என்ன தவறு பண்றாங்கன்னா பெருசா அந்த இடத்துல வந்து செப்டிக் டேங்க்கு வடமேற்குல போடுறதுலையும் தவறு பண்ணிடுறாங்க. ஏன்னா வந்து வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்குங்கிறத பொறுத்தி தான் செப்டிக் டேங்க் கரெக்டாக போடணும், அதுலேயும் தவறு வந்துடுது. அல்லது சம்பு போடுற விஷயத்துலையும் நிறைய தவறுகள் வீட்டுக்குள்ளெல்லாம் போட்டுறாங்க. அதெல்லாம் தவறு. வீட்டுக்குள்ளெல்லாம் சம்பு போடவே கூடாது. சென்னை போன்ற பெரிய மாநகரங்கள்ல வந்து வீட்டுக்குள்ளே தான் போடுற மாதிரி அமைப்பு வந்துடுது. அங்கே வந்து அதை தூக்கிட்டு போய் வெளியிலலாம் வைக்க முடியாது. அங்கே வீட்டுக்குள்ள வீடு கான்செப்ட், இந்த இடத்துல தூங்குங்க, இந்த இடத்துல தூங்கும்போது இந்த பிரச்சனைகளுக்கு 180 நாட்களுக்குள்ள உங்களுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிற தெளிவாக சொல்லி கொடுக்குறோம். அதுக்கப்புறம் தான் நம்ம கையில் இருக்க சுவிட்ச் வேர்ட்ஸு, நம்பர்ஸு, வழிபாடுகள், நம்மளோட மனசை எப்படி வச்சுக்கணும், நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை நடத்தி கொடுக்கும் இந்த பிரபஞ்சம். அப்போ நம்ம பாசிட்டிவாக நினைக்கணும் அப்படிங்கிற நிறைய விஷயத்த சொல்லி கொடுக்குறாங்கம்மா. வாஸ்துவோட இதுவும் இணைந்து நம்மளோட ஸ்ரீ ஆண்டாள் அழகர் வாஸ்துல யாரெல்லாம் வந்து கோஆர்டினேட் பண்ணி வராங்களோ எல்லாருக்குமே 100% வெற்றி. இது எல்லாமே வந்து நான் கண்டுபிடிச்சது கிடையாது. நம்மளோட முன்னோர்கள் அதாவது சிந்து சமவெளி நாகரிகம், அதாவது வடக்குல வந்து ஒரு ஆறு ஓடும், அந்த ஆற்றங்கரை ஓரத்துல வீடு கட்டியிருப்பாங்க, வடக்கு பார்த்து இருப்பாங்க. அப்படியே அவங்க வீட்டுக்கு பின்னாடி விவசாய பூமி இருக்கும். இதுதான் நம்மளோட கல்ச்சர், சிந்து சமவெளி நாகரிகம். அதை அப்படியே இன்னைக்கு வந்து வாஸ்துல நம்ம ஃபாலோ பண்றோம். Super result.
Super ma'am. இப்ப நிறைய ரிசர்ச்லாம் நீங்க பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னீங்கல்ல, அதுல வந்து பொதுவாவே மக்கள் சராசரியா பண்ணக்கூடிய தப்பு என்ன வாஸ்துல? இந்த தப்பை தான் அடிக்கடி மக்கள் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
நிச்சயமாங்க. இந்த இடத்துல என்ன தவறு பண்றாங்க மோஸ்டானா, படியை வந்து தவறா போடுவாங்க. அது இல்லாம வடகிழக்க மட்டும் போர்ட்டிகோ பில்லர் கொடுத்து, மற்ற வடகிழக்க மட்டும் 2 பில்லர் கொடுத்து வெளியே இழுத்து அந்த இடத்துல வந்து கார் 24 மணி நேரம் நிற்கும். 1 டன் வெயிட்டு நம்மளால எவ்வளோ நேரம் தலையில வச்சிருக்க முடியும் சொல்லுங்க பாருங்க. அந்த வீட்டுக்கு தலையே அந்த வடகிழக்கு தான். அப்போ அந்த வடகிழக்கை இழுத்து போர்ட்டிகோ போட்டு அந்த இடத்துல ஒரு காரை நிறுத்திட்டாங்க அப்படின்னா அங்கே வடகிழக்கு பிரச்சனை வந்துடும். அதே மாதிரி வீட்டுக்குள்ள வடக்குல கிழக்குல ஜன்னல் இல்லைன்னா அங்கே வடகிழக்கு பிரச்சனை வந்துடும். காம்பவுண்டுக்கும் வீட்டுக்கும் இடையில வடகிழக்குல மரங்கள் இருந்தாலும் பணவரவு தடைபடும், கடன் அதிகமாகும், சிந்திக்கும் திறன் போயிடும், சண்டைகள் போராட்டங்கள் எல்லாமே வந்துடும். வீட்டு காம்பவுண்டுக்கு வெளியில வடகிழக்குல ஒரு டிரான்ஸ்ஃபார்மரோ அல்லது ஒரு மின் கரண்ட்டு போலோ இருந்தாலுமே, அல்லது ஏதாவது ஒரு வெயிட்டான ஒரு விஷயங்கள் காம்பவுண்டுக்கு வெளியில வடகிழக்குல இருந்தாலும் அது காமன் பொதுவான விஷயம், அதுவும் நம்மளை பாதிக்குது அப்படிங்கிறது தான் நம்மளோட ரிசர்ச்சு. அதுக்கெல்லாம் ரெமெடினா அடுத்து பொதுவில் கவர்மெண்ட் போட்டிருக்கிற அந்த டிரான்ஸ்ஃபார்மரை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வீட்டுக்குள்ளே நம்ம காம்பவுண்டுக்குள்ளே கரெக்ஷனை ரொம்ப சிம்பிளாக பண்ணிக்கலாம். அழகாக அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்துடலாம். ஏன்னா நம்ம சொல்லக்கூடிய விஷயத்த சரியாக அவங்க பண்ணணும். சரியாக பண்ணும்பொழுது சரியான பதில் வந்து இந்த பிரபஞ்சம், இந்த பூமாதேவிக்கு நிச்சயமாக கொடுப்பாங்க.